சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பக்கத்துல இருக்க என்வைரவன்பட்டியில கட்சியின் மூத்த உறுப்பினர்களுக்கு பொற்கிழி வழங்கும் நிகழ்ச்சியை பிப்ரவரி 17ஆம் தேதி தடபுடலா நடத்துச்சு திமுக. மொத்தம் 1500 பேருக்கு பொற்கிழி வழங்கப்படும்னு அறிவிச்சிருந்தாங்க. விழா மேடையில 20 பேருக்கு மட்டும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி பொற்கிழி கொடுத்தாரு. இந்த பொற்கிழியில வேட்டி, துண்டு, கைப்பைன்னு 5000 ரூபாய் பொருட்களும் 20,000 ரூபாய் ரொக்க பணமும் இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. இதை பத்தி அமைச்சர் உதயநிதியும் மேடையில பெருமையா பேசினாரு. மற்ற மாவட்டங்கள்ல 10,000 ரூபாய் தான் கொடுத்தாங்க, இங்க தான் 20,000 ரூபாயும் 5,000 ரூபாய் பொருட்களும் கொடுத்திருக்காங்க. மற்ற மாவட்டங்களும் இதை ஃபாலோ பண்ணணும்னு ரெக்வஸ்ட் வேற வச்சாரு. உதயநிதி 20 பேருக்கு கொடுத்தது போக பாக்கி இருந்த எல்லாருக்கும் அந்தந்த நிர்வாகிகளே பொற்கிழி கொடுக்கும் பொறுப்பை கவனிச்சுக்கிட்டாங்க. ஆனா கட்சி சொன்ன பணமும் பொருட்களும் முழுசா மூத்த உடன்பிறப்புகளுக்கு போய் சேரலையாம். பாதிக்கு பாதி பணத்தை நிர்வாகிகள் சுருட்டிக்கிட்டு மிச்சத்தை தான் தந்தாங்கன்னு மூத்த உறுப்பினர்கள்லாம் இப்போ புலம்பிக்கிட்டு இருக்காங்க. நானெல்லாம் பருவ வயசுலயே திமுக தான். அப்பவே கருணாநிதி கூட ரயில் மறியல் போராட்டத்துக்கு போய் 6 மாசம் ஜெயில இருந்தேன். எனக்கே முழு பணம் வரலன்னு வருத்தப்பட்டாரு மூத்த உறுப்பினர் சீனிவாசன்.
இந்த பொற்கிழின்றது கொடுத்தது ஒருத்தருக்கு எவ்வளோ கொடுத்தாங்க தெரியுமா?
உங்களுக்கு எவ்வளோ கொடுத்தாங்க?
அதுதான் 8000 கொடுத்துருக்காங்க, 8500 அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ம். அதில் என்னென்ன இருக்குது இப்போ உங்கள்கிட்ட இருக்கிறது என்ன?
என்கிட்ட இருக்கிறது இந்த பைய, இந்த பனியை, இந்த துண்டு,
ஆ ஆ ம்
டாலர் இருக்குது, பேக்கு ஒன்று, அவ்வளோதான்.
ம். 20,000 இல்லை உங்களுக்கு கொடுக்கல.
இல்லை, அதான் 8500
யார் கொடுத்தது உங்களை? கொடுத்தது யார்?
கொடுத்தது. நான் என்னை கூட்டிட்டு போனவர் சாமி மலைங்கிறவர்.
சாமி மலை. அவர் என்னவா இருக்கா?
சாமி
என்ன பொறுப்பில் இருக்காரு?
ஐயா,
அவர் என்ன பொறுப்பில் இருக்காருன்னு தெரியுமா?
அது அந்த DMK சார்பில் தான் இருக்கார்.
ம். நீங்க எத்தனை வருஷமா இருக்கீங்க கட்சியில?
நான் கலைஞர் காலத்தில் இருந்து இருக்கிறேன். சாமி கலைஞர் காலத்தில் இதில் சீர்காழியில் இருந்து ட்ரெயின் வந்து மறித்து இருக்கிற நேரத்தில் நான் சின்ன பிள்ளை அப்போ மெட்ராஸில் இருந்தேன்.
ம் ம் ம்.
பருவ காலம் இருந்த காலத்தில் ஒன்றா கொண்ட ஜெயிலில் போட்டாங்க. 6 மாதம் ஜெயிலில் இருந்தேன். புதுக்கோட்டை ஜெயிலில் போட்டாங்க. அந்த வாரம் அதில் இருந்து நான் ஒரு 20 வருஷமாக கட்சியில் தான் இருக்கேன்.
பொற்கிழியில 20,000 ரூபாய் இருக்கும்னு சொன்னாங்க. பைய பிரிச்சு பார்த்தா 8,500 ரூபாய் மட்டும்தான் இருந்துச்சுன்னு இன்னொரு மூத்த உறுப்பினர் நடராஜன் சொன்னாரு.
நடராஜன்கிறது கண்ணங்குடி ஒன்றியம், களத்தூர் பஞ்சாயத்து, குடிக்காடு ஊர் குடிக்காடு. இதுக்கு இந்த பொற்கிழிங்க வளர்க்குறதுக்காக எங்களை வைரம்படி கூட்டிகிட்டு போனாங்க. வாரம் சொல்லி யார் ஒன்றிய செயலாளர் கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போனது நாங்கள் காரைக்குடி நாங்கள் போனோம். அதிலேருந்து கூட்டிகிட்டு போனாங்க. அங்கிட்டு கூட்டிகிட்டு போய் ஒரு பை, இந்த பை, இந்த ஒரு சேலை, ஒரு வேட்டி, ஒரு பேக்கு, ஒரு துண்டு, இந்த பை, டாலர் எல்லாமே கொடுத்தாங்க. அங்கே அவங்க ஐயா சொன்னது என்னன்னு கேட்டால், உதயநிதி ஐயா சொன்னது, 20,000 ரூபா காசு 5,000 ரூபா பொருளும் கொடுக்குறோம்னு சொன்னாங்க. அது மாதிரி பையை கொடுத்து விட்டாங்க. 20,000 ரூபா காசு கொடுக்குறோம்னு சொன்னாங்க. அதை வந்து 10,000 ரூபா தான் கொடுத்தாங்க. கொடுத்ததில் மக்கா நாள் கொண்டாந்து எங்களுக்கு 10,000 ரூபா கொடுத்தாங்க. ஆனால் அங்கேயே சொன்னது வந்து 20,000 ரூபா, 10,000 ரூபா கொடுக்கல.
அதுக்கு ஒரு நாளைக்கு பேசி அதுக்கு ஒரு ஆள்லாம் தயார் பண்ணுறேன் ஒரு.
அது வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் இவ்வளோ நாளாக கட்சியில் இருந்தோம் அப்படிங்கிறதுனால வந்து எங்களுக்கு கொடுத்த காசை வந்து இது கொடுக்கலைங்கிறது கொஞ்சம் மேல்மட்டத்தில் வேணும் அப்படின்னு நாங்கள் தெரிவிக்கிறோம்.
பொற்கிழி பணத்துல பாதி துட்டு அடிச்ச நிர்வாகிங்க மேல இப்ப மேலிடத்துக்கு கம்ப்ளைண்ட் போயிருக்கான். எப்படியும் மிச்ச பணமும் வந்துடும்னு காத்துக்கிட்டு இருக்காங்க திமுகவின் பொற்கிழிகள்.